என் இனிய உறவுகளே, பொதுவாக நிறைய விஷயங்களில் வந்து நம்ம மனசு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நிறைய வந்து என்ன சொல்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஒரே முட்டா கரெக்டுன்னு சொல்லி ஒரு நேரம் நம்மக்கிட்ட ஓரியாடும். இன்னொரு நேரம் பார்த்திங்கன்னா என்னமோ தப்பு பண்ணிட்டோம், என்னமோ தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுத்தலை வந்து மனசுக்குள்ளே கொண்டு வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். சரி, அடுத்தது இன்னொன்று என்னன்னு பார்த்தா நம்ம என்ன செஞ்சிட்டோம், நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிக்கும்போது எதுவுமே பண்ணலை, எதுவுமே பார்க்கல அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் தாட் வரும். சரிங்களா? அப்போ அந்த மைண்ட் தாட் வரும்போது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வரும். ரெண்டாவது, இந்த மனசு வந்து ஒரு விஷயத்துல இல்லை, சில விஷயங்களை நம்மளை சரியான இடத்துல போய் பொருந்த முடியாமையும் பண்ணிடும். சரிங்களா? இப்போ நம்ம ஒட்டுக்கா ஒரு பர்ச்சேசிங்கே போகிறோம், பர்ச்சேஸ் போயிட்டு ஒரு பொருளை வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டு போகிறோம். ஆனால் இங்கிருந்து அங்கே போனோன்னே எந்த பொருள் வாங்க போனோமோ முக்கியமாக அந்த பொருளை மறந்துட்டு தேவையில்லாத இன்னொரு பொருளை வாங்கிட்டு வந்திருப்போம். உடனே அந்த வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த குற்றத்தை அந்த மனசு ஏற்றுக்காது. சில பேர்த்துக்குள்ள ஒரு நடவடிக்கை பாருங்க, ஏற்றுக்கொண்டு அடுத்து செ நடவடிக்கை எடுத்துக்கிட்டால் அது நல்ல மனம், புத்திசாலியானவங்க. அதே சமயம் அடுத்தடுத்து அவங்களுடைய ஒவ்வொரு செயல்திறனுமே சிறப்பு மிக்கக்கூடியது, வரவேற்கத்தக்கதாக இருக்கும். சரிங்களா? ஆனால் நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு இங்கேருந்து பிளான் பண்ணி பேசிட்டு அங்கே போனோன்னு புத்தி மாறுது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் தான் ரொம்ப டேஞ்சரானவங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களே அவங்க தான் பகையாளியாக ஆகிறாங்க. சரி, இது ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? இதை நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, முதல்ல வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் படிக்க வைக்கிறதுக்கு ஒரு கட்டம் வரும்போது எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து குழந்தைங்க மேலே ரொம்பவுமே கணக்கு பார்க்காம வந்து காசு இறக்குற, கொஞ்சம் கூட பிள்ளைகளுக்காக என்ன சொல்கிறது அது பண்ணுற இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நீ வந்து எடுத்து வைக்காமல் நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு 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 வகையில் சொல்லப்போனால் இது ஒரு ஆணவ புத்தின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து எங்கே கொண்டு வந்து நிறுத்துதுன்னு பாருங்கள். அப்போ உடனே நீங்களாம் என்ன சொல்கிறது, என் பிள்ளையில நான் நல்லபடியாக நான் வளர்த்தி நான் நல்லா கொண்டு வந்துடுவேன். இப்போ படிக்க வைக்கணும், படிக்க வைக்கிறதெல்லாம் தாண்டி எங்கள் பொண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறது, கர்நாடிக் மியூசிக்கு, அப்புறம் வீணை, மறுபடியும் அவ க சில கலைகள்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது. இதில் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துனேன். சேர்த்தி அவளும் அதில் வந்து எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் நான் முதன்மை வகுத்த மாதிரி ஃபஸ்ட்டு பிளேஸு இல்லைன்னா செகண்ட் பிளேஸில் இருப்பாள். அதாவது கலை விஷயத்தில். மற்றபடிக்கு படிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஆவரேஜாக நல்லா படிப்பாள். அதாவது என்ன சொல்கிறது, மார்க்கு ரொம்ப வாங்கலை புள்ள அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே சமயம் ரொம்ப லோவாக போயிட்டா அப்படின்னு சொல்லி போட்டும் சொல்ல மாட்டாங்க. அதாவது இரண்டுக்கும் மத்தியில் நல்லா படிக்கக்கூடிய பொண்ணாக தான் இருந்தாள். அதனால் எனக்கு அது போதுமானதாக இருந்துச்சு. சரி, ரைட்டு, ஓகே, அந்த பிள்ளைகளை நோக்கி நம்ம ஒரு செலவு பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், கண்டிப்பாக அது ஒரு வந்து இலக்கை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த டைமில் வந்து நாங்கள் ஒரு ஒரு குழுமத்தை வந்து மீட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அப்போ அந்த குழுமத்தை மீட் பண்ண போனதில் அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், எல்லாத்துக்கும் கொஞ்சம் முன்னோடின்னு கூட சொல்லலாம். அப்போ அவர் இருந்துட்டு, நீ என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். அப்போ என் பொண்ணு சொன்னால், மேம் சார் அந்த மாதிரி நீட் எழுதலான்ட்டு இருக்கேங்க சார் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறான். நீட் எழுதலான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? சரிப்பா, அது பண்ணால் நீங்கள் வந்து எம்பிபிஎஸ்க்கு தான் போகிறக்கு ஐடியா இருக்குது இல்லையா? அப்போனா நீங்கள் ஒன்று யோசிச்சிங்களா, உங்களுடைய ஆசைக்கும் நீங்கள் எடுத்து வைக்கிற இலக்கு, அதாவது அடி எடுத்து வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு ஏதாவது ஒன்று நீங்கள் கால்குலேஷன் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் அதை பற்றி எதுவுமே எனக்கு அவர் என்ன அர்த்தத்தை வச்சு அவர் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியல. ஆனால் எங்கள் பொண்ணு அதை கொஞ்சம் கேட்ச் பண்ணிட்டு என்னென்னா, இல்லை இது முடியாது அது முடியாதுன்னு சொல்லி ஓர் இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம இது பண்ணுறதை விட நான் முயற்சி பண்ணுறேங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி எங்கள் பொண்ணு அந்த ஒரு பதில் சொன்னான். அப்போவும் எனக்கு வந்து அது என்ன பேசுகிறாங்க அப்படின்னு புரியல. ஆனால் காலங்கள் உருண்டு ஓடி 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 என்னுடைய வருமான தேவைகளோ அல்லது என் குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடாதுன்னு என் குடும்பத்துலேயும் சரி, என் கணவர் வீட்டு குடும்பத்துலேயும் சரி, எல்லாருமே என்னை வந்து ஏதோ ஒரு வகையில் ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போவாவது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது அறிவு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிச்சிருந்தாக்கா, நம்ம வந்து குழந்தைங்க மேலே என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், என்ன கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், குழந்தைகளுக்கு பிடிச்சிருக்கு ரைட்டு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவர் சொன்னார் பார்த்தீங்களா இடைவெளி, அதாவது நீ போகிற விஷயத்துக்கும் நீ அடையக்கூடிய விஷயத்துக்கும் இடைவெளி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார் பார்த்தீங்களா. அந்த இடத்துல தான் நான் ரொம்ப தவறு பண்ணிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதை மேம்படுத்தும் போதே அந்த குழந்தைங்க என்ன படிக்குது, அந்த படிப்பு சார்ந்து எத்தனை செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது குழந்தைகிட்ட கண் கொஞ்சம் பரஸ்பரமாக பேசியிருக்கலாம். கண்ணா இப்போதைக்கு இதெல்லாம் வேண்டாண்டா, அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் காசெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். ஆனால் நான் என்ன செய்துட்டேன்னா எல்லாத்துலேயுமே கால் வச்சுட்டேன். எல்லாத்துலேயும் இதில் பாதி, அதில் பாதி, அதில் பாதி, இதில் பாதி, எல்லாத்துலேயுமே கால் வச்சுட்டேன். சரி, வச்சதுலேயும் என் பொண்ணு ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தா. சரி ரைட், அந்த ஃபினிஷிங்குங்கிற இடத்துல இன்னொரு இலக்கு கொடுப்பாங்க. என்னென்னா அதை அரங்கேற்றம் பண்ணுறதுன்னு. ஒரு பரதநாட்டியமாக இருந்தாலும் ஒரு அரங்கேற்றம் வேணும், சிலம்பமாக இருந்தாலும் ஒரு அரங்கேற்றம் வேணும். அதே சமயம் மற்ற விஷயங்களை எதுக்காக இருந்தாலும் அந்த பாதையில் ஒரு நாங்கள் இதை கற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மேடை தேவை, சரிங்களா?
அப்போ அந்த இடத்துக்கு வரும்போது என்கிட்ட எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போது நான் யோசித்தது என்னென்னா, பிள்ளைகளுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக முதல்ல இம்பார்ட்டண்ட் கல்வியை நான் பேஸ் பண்ணியிருக்கணும். நிறைய ஆக்டிவிட்டீஸில் சிலதெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு ஏதோ குறிப்பிட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸில் அவங்கள பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கணும். இது எல்லாத்துலேயுமே நான் பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இப்போ உங்களுக்கு தெரியும் மந்த்லி அதுக்கெல்லாம் எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும், ஃபீஸ் எல்லாம். அப்போ எனக்கு டோட்டலாக ஒன் மேன் ஆர்மி ஆகும்போது என்னை அப்படியே புரட்டி போட்டுருச்சு. என்னென்னா என் பொண்ணோட மியூசிக் இது இப்போ அரங்கேற்றம் அதுக்கு சார்ந்து எதுவும் பண்ண முடியல. ரெண்டாவது கிளாசிக்கல் ஏதாவது அரங்கேற்றம் பண்ணலான்னா அதுவும் பண்ண முடியல. சரி, படிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம், நீ அடுத்து ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எங் என்னை சுற்றி இருந்தது எல்லாமே ஜீரோ. பத்தாவதுக்கு ஒன் மேன் ஆர்மி ஆகும்போது நம்மளுக்கு ஆப்போசிட் பர்சன் வந்து நம்மளை பற்றி என்னென்னலாம் தவறான அபிப்பிராயங்கள்லாம் பரப்பி விட்டுருக்குறாங்களோ, நம்ம தோல்வி அடையும் போது அவங்க எல்லாம் வந்து சூழ்ந்துக்குவாங்க. அன்னைக்கே சொன்னோம் கேட்டியா, அன்னைக்கே பேசணும் பார்த்தியா அப்படின்னு சொல்லி. இன்னும் நிறைய இருக்குது, கண்டிப்பாக சொல்கிறேன்.